இந்த காலம் மிஷினி டக்கு டக்குன்னு நாத்து நடுவது இந்த காலம். அருவா கொண்டு கதிரறுத்தது அந்த காலம். அத சுழுவா கருவி செய்து முடிப்பது இந்த காலம். களத்து மேட்டுல நெல்ல அடிச்சது அந்த காலம். காட்டில் நெல்லையும் புல்லையும் மிஷினே பிரிப்பது இந்த காலம்.
இத பார்.
ஏற்ற பாட்ட பாடி நீர் இறைச்சது அந்த காலம், நீர் இறைச்சது அந்த காலம். நீர் ஏற்றும் வேலைய சூரியன் செய்வது இந்த காலம், செய்வது இந்த காலம். மரக்கலப்ப அந்த காலம், மிசினு கலப்ப இந்த காலம், கையால் விதைத்தது அந்த காலம், கைப்படாமல் விதைப்பது இந்த காலம்.